ஸோ என்னதான் நம்ம வந்து கோழிகளை இன்குபேட்டரில் வச்சு குஞ்சு பறித்து ப்ரூடிங் போட்டு அதுங்களுக்கு 1008 செட்டப் பண்ணி ஒழுங்கு பண்ணி வச்சாலும் இந்த ஒரு பராமரிப்பு வந்து இந்த தாய் கோழி தவிர வேறு யாருனாலும் இது தர முடியாது. செயற்கையாக நம்ம தரவே முடியவே முடியாது. எவ்வளோ ஒரு அழகாக அதை பாருங்கள். நம்ம காலையில் கொண்டு வந்து தீனி போடுறோம். தீனியை போட்டோம்னா அது முதல்ல வந்து அந்த தாய்க்கோழி தான் எடுக்கும். எடுத்து அதை நல்லா தீனி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு குஞ்சுங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம தண்ணி கொண்டு வந்து வைக்கிறோம்னாலும் இது வந்து முதல்ல தாய்க்கோழி குடிச்சிட்டு தான் வந்து குஞ்சுங்களே குடிக்க விடுது. அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு அழகாக அது பராமரிக்குது பாருங்கள். இது வந்து நம்ம இந்த காலத்தில் நம்ம நம்ம குழந்தைகளை இந்த அளவுக்கு பராமரிக்கிறோமாங்கிறதே வந்து ஒரு பெரிய சந்தேகம்தான். ஆனால் இந்த ஒரு ஐந்தறிவு ஜீவி தான் எவ்வளோ ஒரு அருமையாக அழகாக அதுங்களோட இனங்களை வந்து பாதுகாக்குது பார்த்தீங்களா? இப்படி வாங்க, இப்படி வாங்க. கீழே இறங்கு, கீழே வா. ஸோ இதை வந்து நான் அடுத்த ஒரு மாதத்துக்கு வெளியவே விட போகிறதில்ல. ஒன்லி உள்ளார தான் இங்கேயே வச்சு மெயின்டைன் பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா பெருசாக விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெளியே விடலான்ட்டு இருக்கேன்.